ஹலோ, என்ன பண்ணுற?
ஆ, நான் சமைச்சிட்ருக்கேன்.
ஓ, உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு.
ஓ, சூப்பர் சூப்பர். வரவா?
வீட்டுக்கா? ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
இல்லை இல்லை, வரேன்.
இல்லை வேணாம் வேணாம்.
ஏன், நான் வருவேன். எனக்கு செம்ம மூடாக இருக்குது.
டேய் சொன்னா கேள்றா.
ப்ளீஸ், நான் வாரேன், புரிஞ்சுக்க.
சரி வா. நீ வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம், ஒரு ஆஃப் அன் அவர்.
ரொம்ப அதிகமாக இருக்கே. சரி சீக்கிரமா வா.
சரி, வச்சிரவா, வரேன்.
ஏன் வெளியவே நிற்கிறீங்க? உள்ளே வாங்க வாங்க. ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொன்னீங்க, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க.
நீ தானே ஆஃப் அன் ஹவருக்கு இவ்வளோ நேரம் ஆகுமான்னு கேட்ட, அதான் சீக்கிரம் வந்துட்டேன். என்ன சொல்கிற? அவசரப்பட்டால் தானே என்ஜாய் பண்ண முடியும். ம், ம் யாருடி உன் புருஷன் எதுவும் வந்துட்டானோ? ஏய் யாருடி?
இல்லை தெரியலை, இரு வாரேன்.
முதல் ம் ஆ என்ன ஆண்டிக்கு குப்புன்னு வேர்த்துருக்கு. ஆ அவன் யாரு? ஆ என்னமோ நடந்திருக்கு.
யார் நீங்கள்? என்ன வேணும்?
பக்கத்து வீட்டில் புதுசாக குடி வந்திருக்கான். செவத்தில் ஆணி எறியணும், சுத்தியல் வேணாம்.
ஓ அப்படியா,
ஆமாங்க.
சரி வாங்க எடுத்து தரேன்.
ஆ எடுத்தாங்க. ம் பூ வச்சு அது வச்சு வேற மாதிரி இருக்கு ஆண்டி. இவன் யாருன்னு தெரியலையே. ஆ ஒரு மாதிரியாக பார்க்குறேன், என்னமோ நடந்திருக்கு. பார்த்தா புருஷன் முண்டாட்டி மாதிரியே தெரியலையே. ஆமாம், கொடூரனாக இருக்கானே. ஆ என்ன ஆண்டி என்ன காணா? ஆ வந்துருச்சு வந்துருச்சு. ஆ ஆ ரொம்ப thanks, நன்றி ஆண்டி, வர்றேன். இவங்களை பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரியே தெரியலையே, என்னமோ நடந்திருக்கு.
அப்பாடி தப்பிச்சேன்.
நமக்கு தான் ஒன்றும் சிக்க மாட்டேங்குது. இவங்கள என்ஜாய் பண்ணட்டும்.
நல்ல வேட தப்பிச்சோம். சரி வா போகலாம். சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரி ஓகே.
ம் நாளைக்கு இதே டயத்துக்கு வந்துடுறேன்.
ஆ சரி ஓகே.
ஓகே பாய் பாய். ஹலோ. ம் சொல்றி. பணம் இன்னும் ரெடி ஆகலை. நான் தான் சொல்கிறேன்ல, ரெண்டு நாள் வெயிட் பண்ணு. பணம் இல்லடி, இருந்தால் சொல்ல போகிறேன், அதே அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்கிறேன்ல. ஏய் ஃபோனை வைடி, பணம் இல்லை.
ஹலோ
ஹலோ, சொல்கிறேன்.
செல்லக்குட்டி, என்ன பண்ணுறீங்க?
சும்மா தான் ஃபோன் பார்த்துட்ருக்கேன்.
ஓ அப்படியா? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதவி. ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, கொஞ்சம் சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணி தரியா?
ரெண்டு லட்ச ரூபாயா? அவ்வளோ பணம்லாம் என்கிட்ட இல்லைப்பா.
உங்ககிட்ட இல்லாமலா? உங்ககிட்ட இருக்கு, எனக்கு தெரியும். அரேஞ்ச் பண்ணு.
என்கிட்ட எந்த பணம் இருக்குது? என்கிட்ட பணம்லாம் கிடையாது.
ஏய், உங்ககிட்ட இருக்குடி, எனக்கு பணம் வேணும். ரெண்டு லட்ச ரூபா கொடுனா கொடு.
நான் தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன ஓயாமல் கேட்டுகிட்டே இருக்க? கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணுவ?
கொடுக்க முடியாதா? நேற்று உன் புருஷன் வீட்டில் இல்லாதப்ப என்ன நடந்துச்சுன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, என் ஃபோனுக்கும் தெரியும். உனக்கு தெரியாமல் நம்ம ரெண்டு பேரும் பெட்டில் இருந்ததை வீடியோ எடுத்துட்டேன்டி. ரெண்டு லட்ச ரூபா நீ ரெடி பண்ணி கொடுக்கல, உனக்கும் எனக்கும் என் ஃபோனுக்கும் தெரிஞ்ச ரகசியம் உன் செல்ஃபோனுக்கும் வரும், உன் புருஷன் ஃபோனுக்கும் போகும். ஏன் இது மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக ஆன்லைன்லேயும் இருக்கும்.
வேணாண்டா வேணாண்டா, அப்படி எதுவும் பண்ணிடாதடா. என் புருஷன் தெரிஞ்சா என்னை வெட்டியே கொண்டு போட்டுருவாருடா. வேணாண்டா, நான் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்டா. வேணாண்டா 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 வேணாண்டா, என்னை அப்படிலாம் ஒன்றும் பண்ணிடாதடா, என்னை விட்டுருடா, வேணாண்டா
ஏய் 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 என்னாச்சு? வீடியோ காணோம். ஹலோ ஹலோ,
வேணாண்டா, அப்படி எதுவும் பண்ணிடாதடா, வேணாண்டா. என்னடா செல்ல வீடியோ தேடிட்டு இருக்கியா? ஓ செல்ல எப்படிடா வீடியோ இருக்கும்? எடுத்தது நான்டா, என் செல்ல தான் வீடியோ இருக்கும்.
நீ வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே என் போன்ல கேமராவை ஆன் பண்ணி வச்சிட்டேன். உன்ன மாதிரி கேனே நினைச்சியா? போன்ல நீ மட்டும்தான் கேமரா ஆன் பண்ணி வைப்பியோ? எங்களுக்கும் தெரியும். இந்த குள்ள பையன் வந்தால அவனும் எங்காளுதான். நீ ரவுடினா நான் ரவுடிக்கே ரவுடிடா. என்னையவே நீ ஏமாத்த பாக்குறியா? கொய்யாலே, உன்ன மாதிரி நான் எத்தனை பேத்த பார்த்திருப்பேன். உன் செல்ல கேமராவை ஆன் பண்ணி வச்சிருந்தேன்ல, அதை டெல் பண்ணதே நான் தான்டா. நீ கிரிமினல்னா நான் கிரிமினலுக்கே கிரிமினல். உன் சர்வீஸ்ல நீ எத்தனையோ பெண்களை ஏமாத்தி இருக்கலாம். என் சர்வீஸ்ல உன்ன மாதிரி கேன பயல்களை நான் எத்தனை பேத்த ஏமாத்திருக்கேன் தெரியுமா? ஏண்டா இப்படிதான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கியா? எவ்வளவு கேட்ட? ரெண்டு லட்சம் ரூபாயா? கொய்யாலே, அஞ்சு லட்சம் ரூபாய் நீ எனக்கு தர்ற.
அஞ்சு லட்சமா?
ஆமாடா வெண்ண, அஞ்சு லட்சம் ரூபாய் இன்னும் அரை மணி நேரத்துல எனக்கு வந்து சேரணும்.
ஏய், நீ பொய் சொல்கிற, அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. என்கிட்டயே விளையாடுறியா?
என்னது விளையாடுறேனா? என் விளையாட்டை இப்பதான்டா நான் ஆரம்பிச்சிருக்கேன். அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் நீ தரல, உன் வீடியோ பூரா ஆன்லைன்ல பரவிரும்.
ஏய், என்கிட்டே வா. ஏண்டி உன்ன மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்தவன், என்னையவே கலாய்க்கிறியா? அஞ்சு லட்ச ரூபாலாம் ஒன்றும் இல்லை. ஒழுங்கா நான் சொன்ன அமௌண்ட்டை நீ ரெடி பண்ணு.
ஆமா, உன் பொண்டாட்டி பேரு மீனா தானே? பக்கத்து தெரு ஸ்கூல்ல தானே வேலை பார்க்குது. ஆமா, உன் குழந்தைங்க ரெண்டும் அங்கதானே படிக்குது. மாமனார் கூட கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே? உன் மாமியா அடிக்கடி மல்லிகை கடைக்கு வரும். நானும் உன் மாமியாலும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. வீடியோ அனுப்பிடலாமா? நான் வீடியோ அனுப்பிட்டேனா நீ ஜெயிலுக்கு போயிருவ, உன் பொண்டாட்டி தூக்குல தொங்கிருவா, உன் பிள்ளைங்க ரெண்டும் அனாதையா போயிருங்க. சீக்கிரம் பணத்தை அனுப்பிடுறான் செல்லக்குட்டி.
ஏய் இரு இரு இரு, பண்ணிடாத பண்ணிடாத. ஏய், நீ எப்போ வீடியோ எடுத்த? இரு இரு, என்கிட்ட வீடியோ இல்லை, இரு, ஒன்றும் பண்ணிடாத. ஓகே ஓகே, பணம் தரேன்,
அஞ்சு லட்சம் ரூபா ஆள் அனுப்புறேன், கொடுத்து அனுப்பு. இனிமே இந்த மாதிரி ஏமாத்தி பொழப்பு நடத்தாத, புரியுதா? டேய், சொல்லிக்கிட்டே இருக்கேன் புரியல.
எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
பணத்தை கொடுத்து அனுப்புடா. போன வைடா பரதேசி நாயே.